நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் 1, second grade teachers appointment exam. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக மே 1ஆம் தேதியிலிருந்து சுபிக்குழுவின் சார்பாக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 31 முழு மாதிரி தேர்வு TRB நடத்தக்கூடிய பேட்டர்ன்ல Tamil, English, maths, science, social science இந்த பாடப்பகுதிகளை முழுமையாக இணைத்து ஒவ்வொரு பாடப்பகுதியிலுமே 30 30 வினாக்களாக 150 வினாக்களை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நமது குழுவில் உள்ள ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாம்ல 2024 இந்த தேர்வுல போட்டியாளர்கள் என்பது மிகவும் குறைவாக ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்குது. இதை அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு வழிமுறைகளையுமே பார்த்து பார்த்து நம்ம என்ன செய்யறோம், உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வழிமுறைகள்ல இந்த முழு மாதிரி தேர்வு, ஸோ இந்த பேட்டர்ன்ல நீங்க எழுதும் பொழுது இனியும் உங்களுக்கு நிறைய தகவல்களை நீங்க என்ன செய்ய முடியும், தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இருக்கக்கூடிய பிளஸ் ஆர் மைனஸ் என்ன, எதுல நம்ம தப்பு பண்றோங்கிற தகவலும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்கிறதுனால முழு மாதிரி தேர்வு இது வரைக்கும் நம்ம 5 டெஸ்ட் பேஜ் கொண்டு போறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஆப்ஸுக்கான கட்டணம் மட்டும் வச்சிருக்கோம். ஸோ மற்ற ஆசிரியர்கள் 500 ரூபாய் செலுத்தி இந்த நுழைவுத் தேர்வில், இந்த தேர்வுல முழு மாதிரி தேர்வுல நுழைவு கட்டணமாக செலுத்தலாம்னு சொல்லி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்து அதற்கான குரூப் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இன்றைய வீடியோல நம்ம சொல்லக்கூடிய தகவலானது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்து ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தோம். குறிப்பாக இங்கிலீஷ் பாடத்திற்கும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸ் ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டடி மெட்டீரியல் PDF உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஸோ மற்ற பாடப்பிரிவிற்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல நம்ம PDF என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை வந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்ஸ்டால் பண்ணி இந்த டெஸ்ட் குரூப்ல இணைஞ்ச பிறகு ஏற்கனவே நம்ம வீடியோ கொடுத்துருக்குறோம். ஸோ பேஜஸை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கான குரூப் வரும். அதுல ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் பிளான் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் கொடுத்துருக்குறோம். ஸ்டடி மெட்டீரியலோட லிங்க் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு பாடத்துக்கும் தமிழ், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸ், சோசியல் சயின்ஸ், ஸோ இதற்கான மெட்டீரியல் ஃபுல்லாமே இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஆன்லைன்ல இந்த மெட்டீரியல் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இங்கிலீஷ் பிளஸ் மேத்தமெட்டிக்ஸுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், PDF உங்களுக்கு பிரிண்ட் எடுக்கக்கூடிய ஆப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அப்ப அதை எங்க பார்க்கணும்? ஸோ அதுதான் இந்த வீடியோவினுடைய கண்டென்ட். ஸோ நான் உங்களுக்கு மற்ற சப்ஜெக்ட்டுக்கு தமிழா இருக்கட்டும், சயின்ஸ், சோசியலுக்கு ஆன்லைன் மெட்டீரியல் கொடுத்துறோம். உங்கள்கிட்ட புக் இருந்தா நீங்க அந்த புக்கே யூஸ் பண்ணிக்கலாம். இங்கிலீஷ் மேக்ஸ் இம்பார்ட்டன்ஸ்னால அதனுடைய பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்றோம். நீங்க டெஸ்ட் குரூப்ல இணைஞ்ச பிறகு உங்களுடைய மொபைல் ஆப்ஸ்ல கீழே பாத்தீங்கன்னா ஹோம் பேஜஸ் ஸ்டோர் சாட்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த சாட்ங்கிற ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா SGT exam full model டெஸ்ட்னு ஒரு குரூப் விசிபிள் ஆகும். ஸோ இந்த குரூப்ல தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப், ஏதாச்சும் ஸ்டடி மெட்டீரியல்னா அதனுடைய பிடிஎஃப், டெஸ்ட்டை குறித்த டீட்டெயில் எல்லாமே இதுல தான் நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஸோ அந்த அளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குரூப்பை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதுல ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸா 12th English, 11th English, 10th standard, so ஒவ்வொரு ஸ்டாண்டர்டா இங்கிலீஷுக்கும் சரி, அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸும் சரி, இதுல பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ இந்த டவுன்லோட் ஆப்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன செய்றீங்க, கிளிக் பண்றீங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். சரிங்களா? ஸோ டவுன்லோட் ஆகி உங்களுக்கு பிடிஎஃப் ஓப்பன் ஆயிரும். அடுத்து என்ன செஞ்சுக்கலாம், இந்த டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்ல ஷேர் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்க பிரிண்ட்டுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் இதனுடைய டீடைல்ஸ். ஸோ மெட்டீரியல் எல்லாமே இதுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டீட்டெயிலா நம்ம கொடுத்துருப்போம். இதை நீங்க ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கு ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆகவே டெஸ்ட் தேவையுள்ள ஆசிரியர்கள் நமது குழுவை பயன்படுத்திக்கோங்க. மே 1ல இருந்து நம்ம ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். அந்த ஷெட்யூலை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அது போக உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல நமது குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் நிவர்த்தி செஞ்சுக்கலாம். ஸோ மற்ற சப்ஜெக்டுக்கான ஆன்லைன் மெட்டீரியலா இருக்கட்டும், நீங்க பிரிண்டட் எடுக்கக்கூடிய பிரிண்டர் மெட்டீரியல் எங்க எடுக்கணும், ஸோ எல்லா டீட்டெயிலுமே இதுல கொடுத்துருக்கேன். அதே மாதிரி டெஸ்ட் குரூப்ல இது வரைக்கும் யாரையும் இணைக்கலைங்கிற பட்சத்துல உங்களுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு ஆப்ஸோட லிங்க், ஆப்ஸோட நம்பர் நீங்க இன்ஸ்டால் பண்ணும்போது கொடுத்த மொபைல் நம்பரை சுபை குழுவினுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைங்க. உங்களை குரூப்ல ஆட் பண்ணிடுவோம். நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருக்க. ஸோ அடுத்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தேர்வு வர ஆரம்பிச்சிடும். சிறந்த முறையில பங்கேற்று இந்த 2024 ஆண்டானது தங்களுக்கான அரசு பணியை உருவாக்கி தரக்கூடிய ஆண்டாக அமைவதற்கு ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களை தயார் செஞ்சுக்கோங்க. இதனை குறித்த மேலும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபைக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.